Suriya Maari சீரியலில் இப்போ ஒரு எக்ஸ்ட்ரா நிறையான எபிசோட் வந்திருக்குனே சொல்லலாம். மிஸ் பண்ணாமல் ஃபுல்லோடையும் கேளுங்க. என்ன காரணம் தெரியல, விஷயம் சுத்தமாக போக மாட்டேங்குது. பார்க்குறலாம் லைக் பண்ணிட்டு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பேச வந்து மோட்டிவேட்டாக இருக்கும். அந்த பாட்டி வந்து யோசிச்சுட்டே இருக்காங்க. அவங்க மாய கண்ணாடி மூலியமாக வந்து பார்த்துக்கிட்டு இருக்காங்க, சூர்யா என்ன பண்ணிட்டு இருக்காரு, ஏறு பண்ணிக்கிட்டு இருக்காருன்னு. உடனே பக்கத்தில் வந்து ஒருத்தவங்க கேஷுவலாக உட்காந்து வேடிக்கை பார்த்துக்கிட்டு இருக்காங்க. அவங்களுக்கு ஒரு மாயத்தை வந்து கிரியேட் பண்ணி சூர்யாவை அடிக்க வைக்கணுங்கிற மாதிரி யோசிச்சுட்டு ஒரு செயல்பாட்டை செய்யறதுக்காக பூஜை பண்ணுறாங்க. இந்த விஷயம் நம்ம துர்காவுக்கு முன்கூட்டியே வந்து தெரிஞ்சிருச்சு. பூஜையில் வந்து கலந்துக்கிட்ட நம்ம துர்கா, பார்வதி, ஆசினி அப்போ சாமிகிட்ட வேண்டலான் இருக்கிறப்ப தேவிக்கு பழையபடி எல்லாமே ஞாபகம் வந்துருச்சுன்னு சொல்லிட்டு சின்னதாக வந்து சாமி கும்பிட்றதுக்காக பூஜை ஏற்பாடு பண்ணியிருக்காங்க கோயிலில். அப்பன்னு பார்த்து நெத்தியில் கை வச்சு இப்படியெல்லாம் நடக்குதே அப்படின்னு சொல்லி அந்த பாட்டி விஷயம் மட்டும் நம்ம துர்காவுக்கு தெரியல. ஆனால் சூர்யாவை யாரோ ஒருத்தவங்க அடிக்க போகிறாங்கன்னு மட்டும் நல்லா தெள்ள தெளிவாக வந்து தெரிஞ்சிருச்சு. அவங்களுக்கு யாரோ ஒரு சக்தி கொடுக்குறாங்களே, அப்படி இருக்கும்போது இது எல்லாம் யாரோட வேலையாக இருக்கும்னு சொல்லி நம்ம துர்காவுக்கு ஒன்றுமே புரியாமல் யோசிச்சுட்டு இருக்காங்க. அப்பன்னு பார்த்து எனக்கு ஒரு முக்கியமான வேலை இருக்குது, நான் இப்பயே வந்து போய் ஆகணும்னு சொல்லிட்டு வேக வேகமாக சூர்யா இருக்கிற இடத்துக்கு வந்து வந்துட்டு இருக்காங்க. அப்பன்னு பார்த்து ரெண்டு மூணு பேர் வந்து நம்ம துர்காவை விட்டுட்டாங்க. ஒரு முக்கியமான ஒருத்தரை வந்து பார்க்கலான்னு சொல்லிட்டு வெயிட் பண்ணுறாங்க. அவங்க ரவுண்ட்ஸ் போயிருக்காங்க. நான் இப்பயே அவரை பார்த்தாகணும், ஃபோன் அடித்து கூப்பிடுங்கன்னு சொன்னோன்னே ஃபோன் அடித்து கூப்பிட்றாங்க. சார் இங்கே ஒரு முக்கியமான விஷயம், நீங்கள் வந்து பார்த்து பேசுங்கன்னு சொன்னோன்னே ரொம்ப அவசரங்கிற மாதிரி பேசுகிறாங்க. சரி நான் வந்துடுறேன்னு சொல்லிட்டு யார் ஏன் வந்திருக்கா அப்படி, ஒருவேளை மிக மிகப்பெரிய ஆள் வந்திருப்பாங்களோ யாரோ அப்படின்னு சொல்லிட்டு கேஷுவலாக வந்து நிற்கிறப்ப, மேடம் நீங்கள் தான் வந்திருக்கீங்களா? நீங்கள் ஒரு சக அதிகாரி, நான் இல்லைன்னு சொல்லலை. அதுக்குன்னு என் வேலையை பார்க்குறப்ப நீங்கள் தடுக்கிறதெல்லாம் ரொம்ப நல்லதில்லை மேடம். நான் எல்லோரும் இருக்காங்களா இல்லையா, அவங்க என்னெல்லாம் பண்ணிகிட்டு இருக்காங்கன்னு சொல்லி கண்காணிக்கிறதுக்காக போனப்போ நீங்கள் என் வேலையை பார்க்க விடாமல் தடுக்கிறீங்க. சார் உங்கள் வேலையை நீங்கள் சரியாக பார்க்கணும் தான் சார் நான் இங்கே வந்திருக்கேன். ஓ வெளியிலேருந்து நான் ஒழுங்காக வேலை பார்க்குறேனா இல்லையான்னு சொல்லி சொல்லி சண்டை போடலான்னு வந்திருக்கீங்களா? நான் இப்போ என் ஹஸ்பண்ட் சாரை பார்த்தாகணும். எதுக்கு? ஆல்ரெடி அவர் ரெண்டு மூணு வாட்டி இங்கேருந்து போயிருக்காரு, அவரெல்லாம் நீங்கள்லாம் பார்க்கக்கூடாது. எதுக்கு ஐடியா கொடுக்கறதுக்கா? சார் அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லை, நானும் சக அதிகாரி தான் உங்களை போல். அப்படி இருக்கிற சூழ்நிலையில் என் புருஷனுக்கு ஏதோ ஒரு இங்கே ஒரு பிரச்சனை இருக்குது, தயவு செஞ்சு புரிஞ்சுக்கங்க. அதுவும் இப்போ இங்கேயே. என்ன மேடம் உங்கள் கற்பனை கதையெல்லாம் கேட்டுட்டு நான் வேணால் கை தட்டலாம், ஆனால் இங்கே செயல்பாடெல்லாம் வந்து நடக்கவே நடக்காது. நீங்கள் ஏதாவது ஒரு கனவு கண்டுட்டு அது இப்படியே வந்து பழிக்குங்கிற மாதிரி சொன்னீங்கன்னா எந்த விதத்துலையும் பிரயோஜனம் இல்லை. சார் எனக்கு என்ன கனவு வந்தாலும் அது நடக்கும்னு இவர்கிட்ட வந்து சொல்ல முடியாது. எனக்கு என் புருஷனை இப்போ பார்க்க சரிப்பட்டு வராதுங்கிற மாதிரி துர்கா ஃபஸ்ட்டு எடுத்தோன்னு சொல்கிறாங்க. என்ன மேடம் ஓவராக தான் பேசிக்கிட்டு இருக்கீங்க, நானும் ஐயோ பாவம்னு பார்த்து பேசிக்கிட்டு இருந்தா இப்படியெல்லாம் வந்து பேசுகிறீங்க. நான் நியாயமாக தானே கேட்டேன். நீங்கள் சொல்கிறது படி ஏதாவது லாஜிக் இருக்கா? நீங்கள் பார்க்கணுன்னா முறைப்படி அனுமதி பெற்று வாங்க. நான் உங்களை தடுத்தேனா என்னன்னு கேளுங்க. நீங்கள் எந்த விதமான ஃபாலோவும் பண்ணாமல் சும்மா வந்து இவரை பார்க்கணும் அவரை பார்க்கணுன்னா என்னால் விட முடியாது. நீங்கள் இப்போ என்னை விடலைன்னா நான் இங்கேயே உக்காந்து தர்ணா பண்ணுவேன். அதுக்கப்புறம் என் புருஷனுக்கு ஏதாவதுன்னா நான் உங்களை சும்மா விட மாட்டேன். உங்களை கூண்டில் ஏற வச்சு உண்டுலன்னு ஆக்கிடுவேன், பார்த்துக்கங்க. நானும் தூரத்துலேருந்து அவரை பார்க்குறேன். ஒரு பதினஞ்சு இருபது நிமிஷம் தான் இருக்க போகிறேன். அதுவும் உங்கள் பக்கத்துலேயே நிற்கிறேன். சூர்யா கிட்ட கூட நான் எதுவும் போகல. அங்கே ஏதாவது வித்தியாசமாக நடந்துச்சுன்னா நம்ம ரெண்டு பேரும் போய் தடுத்தரலாம். இல்லாட்டி உங்களுக்கு தான் கஷ்டம். இப்போ நான் சொன்னபடி நடந்துனதுக்கு அப்புறமேட்டுக்கு உங்களால் உங்கள் வேலையே காப்பாற்ற முடியாது, பார்த்துக்கங்கன்னு சொன்னோன்னே, சார் யோசிக்காதீங்க, இது மாதிரி விஷயம்லாம் ஏகப்பட்டதெல்லாம் நடந்திருக்குன்னு அந்த இடத்துல சொல்லும்போது, சரி உங்களுக்காக நான் வரேன் அப்படின்னு சொல்லிட்டு சூர்யா இப்போ எங்கே இருக்காருன்னு எங்கே தெரியுமா அப்படின்னு சொல்லி ஏகப்பட்ட பேர் வந்து கேட்குறாங்க. அதெல்லாம் இப்போ கார்டனில் தான் வந்து இருக்காருன்னு எனக்கு முன்கூட்டியே தெரியும், வாங்க போகலான்னு சொல்லிட்டு அதிகாரியை கூட்டிகிட்டு போகிறாங்க. ஆமாம் சார், அவர் அங்கே தான் இருக்கார். இங்கே எந்த விதமான கேமரா இருந்தாலும் அது எங்களுக்குள்ளே தான் தெரியும். உங்களுக்கு எப்படி தெரியும்? நான் தான் முன்னாடியே சொன்னேன்ல சார், கனவுல பார்த்தேன்னு. என்னம்மா இவன் இந்த அம்மா வந்து சொல்கிறதெல்லாம் கனவுல பார்த்தேங்கிறாங்க. கோ இன்சிடெண்ட்டாக சூர்யாவும் வந்து கார்டனில் வந்து உட்காந்துட்டு இருக்காரு. பக்கத்தில் ஒருத்தர் தாடி வச்சுட்டு இருக்காருல்ல. ஆமாம் இருக்காரு, அவர் தான் கொஞ்சம் நேரத்தில் என் புருஷன்கிட்ட வந்து வம்பிழுக்க போகிறாரு அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல வந்து யோசிக்கிறாங்க. நீங்கள் சொல்கிறதெல்லாம் நடக்கிற மாதிரியே தெரியல. சரி அப்போனா நீங்கள் ஒரு நாலஞ்சு பேரை வந்து ரெடி பண்ணுங்கங்கிற மாதிரி சொன்னோன்னே அவங்களே ரெடி பண்ணுறாங்க. அவங்களுக்கு பக்கத்தில் வந்து போய் யதார்த்தமாக வந்து நிற்க வைங்க, ஏன்னா அவரை தடுக்கணும்னா நம்ம மட்டும் இருந்தால் பத்தாதுன்னு சொல்கிறாங்க. என்னம்மா நீங்கள் இப்படி சொல்கிறீங்க, நீங்கள் சொல்கிறத நம்பவும் முடியல நம்பாமல் இருக்கவும் முடியல அப்படின்னு சொல்லும்போது அவர் பேர் ராஜா தானே அப்படின்னு சொல்கிறாங்க. ஆமாம் அவர் பேர் ராஜா தான். எப்படிம்மா கரெக்டாக சொல்கிறீங்க? எனக்கு தெரிஞ்சதை தான் சார் நான் சொல்கிறேன். நீங்கள் சொல்கிறதெல்லாம் பார்த்தா ரொம்ப ஆச்சரியமாக இருக்குது, என்னால் நம்ப முடியல. யார் அடிக்க போகிறாங்கிற விஷயத்தையும் வந்து சொல்கிறீங்களே, அதுதான் ரொம்ப ஆச்சரியமாக இருக்குன்னு சொல்லிட்டு ஃபோன் அடித்து ஒரு நாலஞ்சு பேரை வந்து தயார் பண்ணி வச்சுக்கிறாங்க. அவங்களும் வேக வேகமாக வராங்க. அந்த இடத்துல ஒரு பக்கம் சார் இன்னும் கொஞ்சம் நேரத்தில் எல்லாமே மாறப்போகுதுங்கிற மாதிரி சொன்னோன்னே டக்குன்னு அவர் வந்து மாறிடுறாரு. சூர்யாவை பார்த்து அப்படியே கோவமாக பார்க்குறாரு. சொன்னல சூர்யாவை பார்த்து இப்போ மறைக்க ஆரம்பிச்சிட்டாருன்னு, வாங்க போகலாம், சும்மானு இருங்க, எதுக்கு போனோம், அவர் அடிக்க போனால் நம்ம பார்த்துக்கலாம்னு சொன்னோன்னே வேக வேகமாக சூர்யாவை அடிக்கிறதுக்காக டக்குன்னு எந்திரிக்கிறாங்க. அடுத்த செகண்டே நம்ம துர்கா வந்து ஓட ஆரம்பிச்சிட்டாங்க. பின்னாடியே வந்து துர்காவுக்கு பின்னாடி நாலு அஞ்சு அதிகாரியும் வேக வேகமாக போகிறாங்க. அப்பன்னு பார்த்து சூர்யாவை அடிக்கலான்னு பார்க்குறப்ப அந்த பாட்டி வந்து சந்தோஷமாக பார்த்து சிரிக்கிறாங்க. அப்பாடா நான் நினச்சதெல்லாம் நடந்துடும், இனிமேட்டு யார் இருக்கா சூர்யாவை இங்கே காப்பாற்றங்கிற மாதிரி அந்த பாட்டி வந்து கேவலமாக வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க. அப்பன்னு பார்த்து நம்ம துர்கா மாதம் வந்து கையை வந்து பிடிக்கிறாங்க. சூர்யா அவ்வளோ நேரம் சமாளிச்சுட்டு இருந்தாங்க. அந்த இடத்துல துர்காவை அப்படியே அந்த மாய கண்ணாடி மூலியமாக பார்க்குறாங்க. இவ்வளோ நேரம் கை மட்டும்தான் தெரிஞ்சிச்சு, யாரு கை இங்கே தெரியுது தெரியலையே அப்படின்னு சொல்லும்போது கரெக்டாக அந்த ஸ்க்ரீன் ப்ரெசன்ஸுக்கு கரெக்டாக வந்துடுறாங்க. அல்டிமேட்டாக இருந்துச்சுன்னே சொல்லலாம். அந்த இடத்துல அப்படியே வந்து கையை வந்து பிடிக்கிறாங்க. என்னடா நினச்சிக்கிட்டு இருக்க அப்படின்னு சொல்லும்போது டிஷும் டிஷும்னு வந்து அவங்கள பிடிச்சி அடிக்கிறாங்க. சார் இவங்களை எதுவும் அடிக்க வேணாம் அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல பக்கத்தில் இருக்கிற தண்ணியை இருந்து எடுக்கிறாங்க. தண்ணி எடுத்து அப்படியே வந்து மூஞ்சியில் வந்து தெளிக்கிறாங்க. தெளிச்ச உடனே டக்குன்னு அவங்க கிட்ட இருந்த ஒரு மாய சக்தி அங்கேருந்து போயிடுது. அல்டிமேட்டாக இருந்துச்சுன்னே சொல்லலாம் அந்த சீன்லாம். அது மட்டும் இல்லாமல் குங்குமம் வேற கையில் வந்து சாமி குங்குமம் வந்து எடுத்துகிட்டு வந்திருக்காங்க. அந்த குங்குமமும் டக்குன்னு வந்து தூக்கி போட்டோன்னே அங்கேருந்து மாயாஜால சக்தி வந்து அங்கேருந்து போயிடுது. அல்டிமேட்டாக இருந்துச்சுன்னே சொல்லலாம் அந்த சீன்லாம். அப்போன்னு பார்த்து டேய் என்ன தைரியம் இருந்தா சூர்யாவை நீ அடிக்க வருவ அப்படின்னு சொல்லும்போது அவரை யாரும் அடிக்காதீங்க, அமைதியாக நில்லுங்கிற மாதிரி துர்கா வந்து பேசுகிறாங்க. என்ன மேடம் உங்களுக்கு எல்லாமே தெரிஞ்சிருக்கு, இவர் தான் சூர்யாவை அடிக்க வரான்னு தெரிஞ்சிருக்கு, ஆனால் இவருக்கு எந்த விதத்துலையும் காரணம் இல்லைன்னு சொல்கிறீங்க, இதெல்லாம் நம்புற மாதிரியே இல்லை. உங்களுக்கு நம்பாத சக்தியெல்லாம் ஏகப்பட்டது இருக்குது. இப்போ டக்குன்னு ஒரு பால் மாதிரி வெளியில் வந்து போச்சா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க, ஒரு வெளிச்சம் மாதிரி. ஆமாம் போச்சு, அதுதான் சார் மாயம். அந்த மாயத்தை வச்சு தான் வெளியில் இருக்கிறவங்க யாரோ ஒருத்தவங்க விளாட்றாங்க. உண்மையா இங்கே என்ன நடந்துச்சு அப்படின்னு சொல்லி அவர் வந்து கேட்குறாங்க. டேய் கொஞ்ச நேரத்தில் நீ என்னை அடிக்க வந்தடா அப்படின்னு சொல்லி நம்ம சூர்யாவும் சுற்றி இருக்கிற அதிகாரியும் சொல்கிறாங்க. சார் இவன் என்னோட நண்பன் சார், அப்படி இருக்கிற சூழ்நிலையில் நான் ஏன் சார் இவரை வந்து அடிக்க போகிறேன் அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல அவங்க வந்து கேட்குறாங்க. நான் தான் சொன்னேன்ல இவர் காரணம் இல்லை, இவர் மூலியமாக வெளியில் யாரோ இருக்காங்க, கூடிய சீக்கிரம் அவங்களையும் நான் கண்டுபிடிக்கிறேன். மேடம் ரொம்ப ஆச்சரியமாக இருக்குது மேடம், உண்மையிலேயே உங்களுக்கு இது மாதிரிலாம் முன்கூட்டி தெரியும். அதாவது ஏதாவது சொன்னால் முதல்ல நம்புங்க சார், நம்பினதுக்கு அப்புறமேட்டுக்கு உண்மையாக பொய்யான்னு விசாரித்து தெரிஞ்சுக்கலாம். எடுத்தோம் கவுத்தோன்னு முடிவெடுத்தா எதுவும் சரிப்பட்டு வராதுங்கிற மாதிரி சொன்னோன்னே, மேடம் நீங்கள் சொன்னதெல்லாம் எல்லாத்துக்கும் அப்பாற்பட்டதாக இருந்துச்சு, அதனால தான் யோசித்தேன். சரி மேடம் இனிமேட்டு ஏதாவது சொல்லுங்கள் நான் நம்புகிறேங்கிற மாதிரி யோசிச்சுட்டு இருக்காங்க. சூர்யாவுக்கு இங்கே அடிக்கடி இது மாதிரி தான் நடக்க போகுது, பார்த்து கொஞ்சம் உஷாராக சூர்யா வந்து பார்த்துக்கங்க. என்ன ஆச்சு மாறிங்கிற மாதிரி பேசும்போது இப்போதைக்கு உங்களை காப்பாற்ற தான் வந்திருக்கேன், என்ன ஏதுன்னு தெரில, கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருங்க.